இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காணாமல் போன பொருள். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் காணோம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை பயன்படுத்தலாம். இதை ஹாலில் பண்ணலாம், சாமி ரூம்லேயும் பண்ணலாம், உங்கள் சௌகரியம்தான். ஒரு நாள் கூட போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காணாமல் போனவர்களாக இருந்தாலும் சரி, அப்போது இந்த விளக்கேற்றலாம். ஆனால் இந்த நம்பிக்கை பல பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு எடுத்துருக்குது. இன்றைக்கும் கிராம முறைகளில். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காணாமல் போன பொருள். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் காணோம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை பயன்படுத்தலாம். இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தரே காணோம் அப்படின்னாலும் நான் சொன்னதை பயன்படுத்தலாம். காணாமல் போன விஷயத்துக்கு இது ஒரு ஒரு கிராமத்து முறை பரிகாரம். என்ன வேணும்னா புளி, இந்த கருப்பு புளி இருக்கு இல்லையா, குழம்புக்கு பயன்படுத்துகிற புளி, அந்த புளி வேணும். அந்த புளி வந்து நமக்கு எவ்வளோ தேவைன்னா கிட்டத்தட்ட ஒரு எலுமிச்சம்பழம் சைஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அவ்வளோ புளி நமக்கு வேணும். அதில் நார் இருக்கக்கூடாது, அந்த கொட்டை இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையும் எடுத்துங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், பழைய புளியாக இருக்குன்னா சிறப்பு இது, அதை எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு கொஞ்சோண்டு, ஒன்றும் இல்லை ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு, ஒரு பத்து மிளகு, ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூனு கடுகு. வீட்டுக்கு பயன்படுத்துகிறோம்ல, நாய் கடுகு இல்லை வெண்கடுகு இருந்தால் ஓகே, இல்லைன்னா வீட்டு கடுகே பயன்படுத்திக்கலாம். இந்த மூணு, அதாவது புளி வேணும், கல் உப்பு வேணும், மிளகு வேணும், கடுகு வேணும். இதை என்ன பண்ணுங்கள், இந்த புளியோடு சேர்த்து இந்த உப்பு, இந்த மிளகு, இந்த கடுகு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிங்க அந்த புளியோட. இது பழைய புளி தான், இதுக்கு இது வாட்டப்படும், புது புளி வாட்டப்படாது. வாங்கிக்கிங்க. இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும் அந்த புளி. என்ன பண்ணுங்கள், நல்லா பிசைஞ்சு ஒன்றோட ஒன்று நல்லா பிசைஞ்சு நல்லா அப்படி உருட்டிக்கிங்க. உருட்டினீங்கன்னா ஒரு மாவு உருண்டை, அந்த சப்பாத்தி போடுற மாவு உருண்டை மாதிரி அப்படி உருட்டிக்கிட்டு அதை என்ன பண்ணுங்கள், மெதுவாக மேல் பக்கம் அப்படியே அழுத்துனீங்கன்னா ஒரு குழி மாதிரி அமுங்கும்ல. பழைய புளியில் தான் இது வரும், புது புளியில் செட் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன பண்ணுங்க, அப்படி அமுக்கினீங்கன்னா குழி மாதிரி வந்துடும். அந்த குழியில் என்ன பண்ணுங்கள், எண்ணெய் ஊற்றி இந்த நூல் திரி, முறுக்கு திரின்னு சொல்லுவாங்க பாருங்கள், வழக்கமாக எல்லாரும் அதானே பயன்படுத்துகிறோம். அது அந்த திரியை வாங்கி போட்டு வீட்டில் விளக்கேற்றுங்க. எப்படின்னா ஒரு கிண்ணம், ஒரு தட்டு மாதிரி வச்சுங்க. அந்த தட்டில் ஏதாவது கொஞ்சம் அரிசியை போட்டு அதுக்கு மேலே அந்த புளியை புளி தீபத்தை வச்சு விளக்கேற்றிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இது என்ன பண்ணணும்னா எட்டு நாளுக்கு பண்ணணும். இதை இதை ஹாலில் பண்ணலாம், சாமி ரூம்லேயும் பண்ணலாம், உங்கள் சௌகரியம்தான். வச்சிங்கன்னா இந்த விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா காணாமல் போன பொருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வகுக்கும். ஏதாவது அதை பற்றி தகவல் தெரியும், இல்லை அது கிடைக்கும், இல்லை அதை பற்றின தகவல் தெரியும், ஏதோ ஒன்று நமக்கு சாதகமாக இருக்கும். எட்டு நாள் தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வரணும். ஒரு நாள் கூட போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காணாமல் போனவர்களாக இருந்தாலும் சரி, அப்போது இந்த விளக்கு ஏற்றலாம். அப்போ மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஊர் முறைகள் எல்லாம் இந்த காணாமல் போனவங்களுடைய துணி இருக்குது பாருங்கள், அந்த துணியை எடுத்து மடித்து வச்சு அதுக்கு மேலே அந்த தட்டு, இந்த அரிசி, இந்த இந்த விளக்கை வச்சு ஏற்றுவாங்க. அந்த துணியை கீழே வச்சுருப்பாங்க, வச்சு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். காணாமல் போன பொருளுக்கு வந்து வெறுமனே நீங்கள் ஏற்ற வேண்டியதான். இது வந்து ஒரு முறை. இது கிராமங்களில் ஒரு நம்பிக்கையாக செய்கிற ஒரு முறை. காணாமல் போயிட்டாங்க அப்படின்னா இந்த எட்டு நாளைக்கு அதை ஏற்றினா அதுக்குள்ளே ஒரு நல்ல தகவல் வரும்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் நிறைய நடந்தும் இருக்குது. காணாமல் போன பொருட்கள்லாம் நீங்கள் பெரிய பொருளெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் முறைப்படி காவல்துறைக்கிட்ட கே சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுட்டு அது சட்டப்படி போகிறது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும், நம்ம வந்து ஒரு ஒரு நம்மளுடைய சம்பிரதாய முறைப்படி இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். ஆனால் இந்த நம்பிக்கை பல பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு எடுத்துருக்குது. இன்றைக்கும் கிராம முறைகளில் இது மாதிரி செய்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கணும்ல, அந்த தகவலை இது இழுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை. ஆனால் நிறைய நடந்திருக்குது. நீங்களும் செய்து பார்க்கலாம். அதாவது காணாமல் போன பொருளுக்கும் இதை செய்யலாம். நம்ம வீட்டில் ஒருத்தர் காணோம்னாலும் நம்ம முறைப்படி போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பண்ணிவிட்டு அரசாங்க இதில் காவல்துறைக்கு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இதை செய்யலாம். இதை பாட்டு இதை செய்கிறது ஒரு பக்கம் செய்து பாருங்கள். தேடுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக இது வந்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதைப்படி நீங்கள் செய்யலாம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.